ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா மோனிகாவோட கம்பெனிக்கு எம்டியாக போகிறத நினச்சி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திராணியை ரொம்பவும் வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாரு ரித்திகா, நீ வந்து என்னைய பழி வாங்குறதா நினச்சி நீ போயிட்டு மோனிகா கம்பெனியில் போய் சேர்ற. ஆனால் மோனிகாவை பற்றி உனக்கு தெரியாது. அவள் உன்னைய யூஸ் பண்ணிட்டு கடைசியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உன் தலைமையில தூக்கி போட்டுட்டு அவள் எஸ்கேப் ஆயிடுவா. அப்படிப்பட்ட ஆள் அவ. ஆனால் அவகிட்ட நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. எனக்கு இன்னும் நீ அவள் கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அவள் நல்லவளே கிடையாது. அவள் கம்பெனியை நம்பர் 1க்கு கொண்டு வரதுக்காக என்ன வேணாலும் செய்வா. இப்போது அவள் உன்னை தான் யூஸ் பண்ணிக்கிறதா இருக்கா. நீ வந்து எப்படி இருந்தாலும் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே அவளுக்கு நீ வேலை செய்ய போற. அதை நினச்சி எனக்கு பயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதனால் பெரிய பிரச்சனை வரும். நீ அவகிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து நல்ல முறையில் தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா வந்து கண்டும் காணாத மாதிரி இருக்காங்க. என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பேசாமல் போயிடுறாங்க. அப்போ ஐலி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, ரித்திகா அண்ணியை பற்றியா நீ அவங்களோட எதிரி கம்பெனியில் வேலை பார்க்க போகிறேன்னு தெரிஞ்சும் உன்கிட்ட எவ்வளோ தன்மையாக பேசுகிறாங்க, அவங்களுக்கு போயிட்டு நீ எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, என்னை என்ன பண்ண சொல்கிற ஐலி, நான் தான் அந்த கம்பெனிக்கு போனல, அவங்க கம்பெனியில் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்திராணி அண்ணி இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு நானும் எவ்வளவோ பாடுபட்டேன். ஆனால் யாருமே எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்காதப்ப நான் எப்படி அவங்கள நம்பி இருக்க முடியும்? அதனால தான் எனக்கு வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து அயலி கிட்ட சொல்கிறாங்க. அப்போது சிவா சொல்கிறாங்க, ஏ உன் தங்கச்சிக்கிட்ட இதெல்லாம் சொன்னாலும் அவள் காது கொடுத்து கூட கேட்க மாட்டா, அவளுக்கு நீ தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் பண்ணாத, பட்டு திருந்தட்டும் அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து ஐலியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆள் ஆளுக்கு சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ரித்திகாவுக்கு ஒரு வித பயம் வருது. ஒருவேளை மோனிகா இவங்க சொன்ன மாதிரி நல்லா நம்மளை யூஸ் பண்ணிட்டு கடைசியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம தலைமையில தூக்கி போட்டு எஸ்கேப் ஆயிடுவாளா அப்படிங்கிற மாதிரி ரித்திகா ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மோனிகா வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு ரித்திகா, நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணனா கண்டிப்பாக உங்கள் அண்ணியை அடித்து தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து மனசில் நினைக்கிறாங்க, ஒருவேளை அண்ணி சொன்ன மாதிரி இவகிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும், இவளெல்லாம் நம்ம நம்பிடவே கூடாது, சும்மா இவ கூட வேலையை பார்த்துட்டு இந்திராணி அண்ணி இருக்கிற இடத்துக்கு நம்மளும் வரணும், அவளை தான் நம்மளோட வேலை, தேவையில்லாத வேலையிலலாம் நம்ம தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா வந்து சொல்கிறாங்க, என்ன ரித்திகா ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு, நான் சொல்கிறத நீ செய்வியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, சொல்லு மோனிகா என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மோனிகா சொல்கிறாங்க, ரித்திகா நாளைக்கு நடக்க போகிற அவார்ட் ஃபங்க்ஷனில் எப்படியாவது உன் இந்திராணி அண்ணியை கூட்டிகிட்டு வா, அங்கே வச்சு நான் அடிக்கிற அடியில் அவன் மறுபடியும் எந்திரிக்கவே கூடாது, அதுதான் அவளுக்கு மரண அடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மோனிகா சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் எப்படி மோனிகா முடியும், நான் கூப்பிட்டேன்னா அவங்க ஃபர்ஸ்ட் வரவே மாட்டாங்க, அப்போ எப்படி நான் உங்களை கூட்டிகிட்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, உன்னால் முடியும் ரித்திகா, கண்டிப்பாக நம்ம மொதல் இடத்துக்கு வரணும்னா என்ன வேணாலும் செய்யலாம். நீ அந்த இந்திராணியை கூட்டிகிட்டு வா, அதுக்கப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு. நான் பண்ண போகிற வேலையில் கண்டிப்பாக அவளால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியாது. அதை நினச்சிக்கிட்டே வீட்டில் முடங்கிட்டு தான் அவள் உட்கார போகிறா அப்படிங்கிற மாதிரி ஆசை வார்த்தை காட்டுறாங்க. இதை கேட்டதுமே ரித்திகாவுக்கு மனசில் ஒரு நிம்மதி வருது. ஒருவேளை மோனிகா சொன்ன மாதிரி இந்திராணி அண்ணியை கூட்டிகிட்டு வந்தால் கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எது எப்படியோ எப்படியாவது இந்த இந்திராணி அண்ணியை கம்பெனியை விட்டு தூக்குனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து நினச்சிட்டு மோனிகா கிட்ட சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத மோனிகா, நான் எப்படியாவது அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவும் ஃபோனை வச்சிடுறாங்க. ரித்திகா ஒரு யோசனையிலே இருக்காங்க, எப்படி நம்ம இந்திராணி அண்ணியை கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் பாவை வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. பாவை கிட்ட போயிட்டு ரித்திகா பேசுவாங்க, உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, உன் மேலே நிறைய பாசம் வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பாவை வந்து அதை காதுலே வாங்காத மாதிரி போவாங்க. அப்போ பாவையை பிடிச்சி வச்சு பேசுவாங்க, இங்கே பாரு பாவை, நாளைக்கு நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன், அந்த இடத்துல நல்ல டான்ஸ் நல்ல ப்ரோக்ராம்லாம் இருக்கும், பார்க்கவே ஜாலியாக இருக்கும், நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பாவை சொல்லுவாங்க, அம்மா விடணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரித்திகா சொல்லுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லு, இதை மாதிரி பார்ட்டி டான்ஸ் எல்லாமே இருக்குமா, அந்த இடத்துக்கு நீ கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லு, கண்டிப்பாக உங்கள் அம்மாவும் கூடயே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பாவைக்கு ஆசை காட்டுறாங்க. பாவையும் ரித்திகாவோட பேச்சு கேட்டுட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, அம்மா அம்மா நாளைக்கு நான் ஒரு ப்ரோக்ராமுக்கு போகணுன்னு ரொம்பவே ஆசைப்படுறேம்மா, நீங்களும் என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செய்கையில் சொல்லி காட்டுறாங்க. நம்ம இந்திராணிக்கு வந்து புரியுது, இது யாரோ வந்து தூண்டி விட்ட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்திராணி வந்து பாவை கிட்ட கேட்குறாங்க, பாவைக்குட்டி உன்னை யார் அந்த ப்ரோக்ராமுக்கு கூட்டிகிட்டு போகிறதா சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பாவை சொல்கிறாங்க, ரித்திகா தான் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே இந்திராணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்போ பாவை வந்து இந்திராணியை கூட்டிகிட்டு கீழே போகிறாங்க. அங்கே எல்லாருமே இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரித்திகா உன்னை வச்சு அவள் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே ரித்திகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன நீ சொல்கிறீங்க, யார் அப்படிங்கிற மாதிரி தெரியாத மாதிரி கேட்குறாங்க. அப்போது இந்திராணி சொல்கிறாங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, முதல்ல என்னைய பழி வாங்குறதுக்காக உன்னைய அவள் கம்பெனிக்கு எம்டியாக உன்னைய போட்டா, அதுவும் இல்லாமல் உன்கிட்ட என்னை அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கா போல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே ரித்திகா வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்னது இது, நான் மோனிகா கிட்ட பேசினதெல்லாம் ஒட்டுக்கிட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்திராணி சொல்கிறாங்க, ரித்திகா நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, அவள் வந்து விளையாட்ட ஆரம்பிச்சிட்டா, இப்போ உன்னைய வச்சு தான் என்னை அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வர வச்சிருக்கா, இதுலேருந்தே உனக்கு தெரியலையா, அவள் வந்து நம்ம குடும்பத்தை கெடுக்கணும், நம்மளோட கம்பெனியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் போராடிக்கிட்டு இருக்கா, அதுக்கு நீ இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க, ஆனால் நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போகிறது கிடையாது அப்படி இப்படின்னு நடந்ததை நேரில் பார்த்த மாதிரி இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இல்லை நீ நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ தான் நான் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கேன், அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் பாவையை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். நான் பாவையை மட்டும் வேணால் கூட்டிகிட்டு போட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி வந்து சொல்கிறாங்க, எதுக்கு பாவையை மட்டும் நீ கூட்டிகிட்டு போகிற, நானும் கூடவே வரேன், அதானே அவளோட ஆசை. என்னைய அவார்ட் ஃபங்க்ஷனில் வச்சு எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு அவள் ஏதோ ஒரு பிளானை பண்ணி வச்சிருக்கா, அதனால தான் ஓ மூலமாக என்னைய அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்கா, இதை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன், அப்படி என்னதான் அவள் பண்ணுறான்னு நானும் பார்க்கலாமே. அது மட்டும் இல்லாமல் மோனிகா கூட விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து அவ கூட மோதுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, இதை நான் மிஸ் பண்ணுவேனா? கவலைப்படாத ரித்திகா, நாளைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் எப்போன்னு மட்டும் சொல்லு, நான் பாவையை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா வந்து ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா ஒரு பக்கம் கவலைப்படுறதான்னு தெரியாமல் யோசிக்கிட்டு இருக்காங்க. என்னது இது, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த கம்பெனிக்கு போகும்போது ஆளாளுக்கு இப்படி சொல்லி பயன்படுத்துகிறாங்க, இந்த மோனிகா அவ்வளோ பெரிய காரியக்காரியாக இருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, என்ன ரித்திகா பயம் வருதா? நான் சொன்னதை நினச்சி நீ பயப்படலாம் தேவையில்லை, உனக்கு போக போகவே தெரியும் இந்த அண்ணி உன் நல்லதுக்காக தான் எல்லாமே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வேணா உனக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மோனிகாவால் நீ கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நிற்ப, அப்போ உன் பக்கத்தில் உதவுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த நேரத்தில் கண்டிப்பாக நான் வந்து உனக்கு உதவுவேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட இந்திராணி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கச்சிதமாக காரியத்தை முடிச்சிருவேன். நீங்களாம் நினைக்கலாம் இந்த இந்திராணி ஆஃபீஸ்க்கு போகாமல் வீட்டில் உட்காந்துட்டு எப்படிடா எல்லாத்தையும் பார்க்குறான்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த இந்திராணி. இந்திராணி ஒரு வேலையில் இறங்கிட்டானா அதை கச்சிதமாக முடிக்காமல் அதுலேருந்து நான் வெளியில் வரமாட்டேன். இப்பயும் அதே தான், இந்த மோனிகா என்னைய வச்சு ஏதோ பண்ணணும்னு துடிச்சிக்கிட்டு இருக்கா, அது என்னன்னு தான் போய் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து ரொம்பவே ஆர்வத்தோட நம்ம ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகா வந்து சரி ஏதோ வரேன்ட்டு ஒத்துக்கிட்டாங்களே, இதை நம்ம மோனிகா கிட்ட ஃபோனை போட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்போது இந்திராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரித்திகா மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போறியா? சொல்லு சொல்லு, நாளைக்கு இந்திராணி அண்ணியும் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வராங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி செம்மையாக மாசாக பேசிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ ரித்திகாவும் மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, மோனிகா நீ சொன்ன மாதிரி இந்திராணியை அந்த ஃபங்க்ஷனுக்கு வர வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட மோனிகா வந்து வரட்டும் வரட்டும், இனிமேட்டு தான் இருக்குது என்னோட ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்து ஃபோனை வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மோனிகா ரித்திகா ரெண்டு பேருமே சேர்ந்து மொக்க வாங்க போகிறாங்க, நல்லாவே தெரியுது. நம்ம இந்திராணி கிட்ட மோதணும்னு நினச்சிட்டா கண்டிப்பாக அவங்க தான் தோற்று போவாங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.